வணக்கம் நண்பர்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா புது நண்பர்கள் அப்படிங்களா நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க பதிவுக்குள்ளே போகலாம் உயிரோடு இருக்கும்போது நடைபெணமாக வாழ கச்சு கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள் புது நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்களா உங்கள் அன்பான ஆதரவை தொடர்ந்து கொடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களை கடந்து செல்ல கச்சுக்கொள் உனக்கு குறை கூறுபவர்கள் யாரும் முத்தமர் இல்லை என்பது நினைவில் கொள் மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கி இரு நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் அவர்களை உன்னை தேடி வருவார்கள் அதுவரை சற்று பொறுமையாக இரு புரிந்த பின் விடுங்கள் இல்லையெனில் வார்த்தையாய் அல்லது மௌனமாய் இருந்து நம்மை காயப்படுத்துவார்கள் கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே விட்டு கொடுங்கள் அல்லது விட்டு விடுங்கள் நிம்மதி நிலைக்கும் உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிய வரும் ஓரளவுக்கு மேல் யாரிடமும் இறங்கி போகாதே பிறகு உன் மதிப்பு என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும் நம் சுயமதிப்பு இழந்துதான் அன்பையும் பாசத்தையும் பெற முடியும் என்றால் அதற்கு தனித்து வாழ்வதே மேல் உங்கள் உணர்வுகள் மதிக்கப்படாத இடங்களில் ஒதுங்கி நிற்பதே சுயமரியாதையை காப்பாற்றிக்கொள்ள கிடைக்கும் கடைசி சந்தர்ப்பம் எனவே சுயமரியாதையை இழந்துதான் வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் அந்த இளவு வாழ்க்கையே தேவையில்லை என்று முடிவெடுங்கள் பெருத்தவர்களை தேடி போகாதீர்கள் விலக்கி வைத்தவர்களை பின்தொடராதீர்கள் அவமதிப்பவர்கள் ஞாபகம் வைக்காதீர்கள் ஏமாற்றுபவர்களை பழி வாங்காதீர்கள் நாடகம் ஆடியவர்கள் நோகடிக்காதீர்கள் ஒதுக்கி வைத்தவர்களை சேர நினைக்காதீர்கள் காலம் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் எதற்காகவும் கூட இருப்பவர்களை அள வைக்காதீர்கள் உங்களை கோபப்படுத்தும் போது மௌனமாக இருங்கள் உங்களை பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாதீர்கள் உங்களை சிலர் விலக்கி வைக்கும் போது சற்று விலகியே இருங்கள் சிலர் உங்களை உதாசீனப்படுத்தும் போது உடைந்து விடாமல் உங்களை சிலர் அவமானப்படுத்தும் போது தவறையும் அழுது விடாதீர்கள் நீங்கள் தோல்வி அடையும் போது துணிந்து எழுந்து நில்லுங்கள் உங்களை சிலர் காயப்படுத்தும் போது கண்டும் காணாமல் இருங்கள் எதற்காகவும் வாழ்க்கை வெறுக்காதீர்கள் சளிப்படைந்து விடாதீர்கள் மனதில் இடம் பிடிக்கும் வரைதான் வார்த்தைகள் தேனை கொட்டுவார்கள் ஆசைகளும் தேவைகளும் தீர்ந்து போகும் நிலை வந்தால் உங்கள் புன்னகை கூட அவர்களுக்கு விஷமாக மாறிவிடும் அவதானமாக இருங்கள் வாழ்க்கை குறுகியது யாருக்காகவும் உங்கள் சந்தோஷத்தை தொலைத்து விடாதீர்கள் யாரும் உங்களை திரும்பி பார்க்க விட்டாலும் பரவாயில்லை திருப்தியோடு வாழ விட்டு செல்லுங்கள் யார் மீது அளவு கடந்த அன்பு வைக்காதீர்கள் அவர்களின் சிறு மாற்றம் கூட நம்மை அதிகம் காயப்படுத்தும் சிலர் நமக்கு மன வலிமை தருவார்கள் சிலர் நமக்கு மன வலியை தருவார்கள் மன வலிமையோடு வழியை கடந்து செல்வோம் நலம் விசாரிக்கவே யோசிக்கும் நன்றி உறவுகள் நம்மை பற்றி புரளி பேசும்போது யோசிப்பதே இல்லை வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள் ஏனென்றால் வாழ்க்கையில் மாற்றம் இருக்கின்றது தவிர மனதில் அதே அழுக்குத்தான் இருக்கும் ஏனென்றால் அப்படியானவர்களோடு சேர்ந்து வாழும்போது மனதில் முன்பிருந்த அதே அழுக்கு மீண்டும் மீண்டும் வரத்தான் செய்யும் தேவையற்ற உறவுகளிடம் நீ காட்டும் அன்பையும் உபசரிப்பையும் உன் அன்பிற்காக ஏங்கும் உறவுகளிடத்தில் காட்டிப்பார் உன் வாழ்வில் அன்பின் உணர்வாய் சிலருக்காக சிலர் எப்படி அதுபோல நடிப்பதும் சிலருக்காக சிலர் பிடிக்காது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள் அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகிப் போவதும் தவறில்லை தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே போலியான உறவுகளை யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படுங்கள் உறவுகள் தூக்கி அறிந்தால் வருந்தாதே வாழ்ந்து காட்டு அவர்கள் உன்னை தேடி வரும் அளவுக்கு விட்டுக்கொடு உன்னை மதிக்கவில்லை என்றால் விலகிவிடு உறவுகள் முக்கியம்தான் அதைவிட தன்மான முதன்மையானது இரண்டு நாள் பழகினாலே நம் மனதையும் புரிஞ்சுக்கிறவங்களையும் இருக்கிறார்கள் வருஷக்கணக்கா பழகியும் நம்மை நம்மை புரிந்து கொள்ளாதவர்களும் இருக்காங்க எவ்வளவு அன்போடு அழைத்தாலும் கத்திக்கு வெட்டத்தான் தெரியும் அதுபோலத்தான் சில உறவுகளும் எவ்வளவு அன்பாக நாம் இருந்தாலும் காயப்படுத்தி விடுவார்கள் எதையும் பொறுத்து கொள்ளும்போது நல்லவர்களாகத்தான் தெரியும் நாம் தான் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்களாகி விடுகின்றோம் சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பது மேல் இனிமேலாவது அவாதானமாக நடந்து கொள் இந்த உலகில் உண்மையான அன்பு இருக்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசையே மற்றம் எல்லா நேரத்திலையும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது நாம் தான் எவ்வளவு பட்டாலும் புரிவதில்லை இந்த உலகில் பல பேரும் தோல்விக்கு அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவர்களாக முதுகில் குத்தப்பட்டதே காரணமாக இருக்கும் கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம் கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம் சிரித்துக்கொண்டே உன்னோடு இருந்து உன்னுடைய சீரழிக்கும் துரோகி துரோகிவிடும் முன்னிருக்கும் எதிரி மேலானவன் நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே உன் முதல் எதிரி நீ யாரை நம்புகிறாயோ அவனே உன் முதல் துரோகி என்பதையும் புரிந்து பத்து நண்பன் கற்றுத்தருவது ஒரு எதிரி கற்றுத்தருவான் கற்றுத்தருவது ஒரு நம்பிக்கை துரோகி கற்றுத்தருவான் உன் பழத்தோடு மோதுகிறான் என்றால் அவன் உன் எதிரி உன் பலவினத்துடன் மோதுகிறான் என்றால் அவன் தான் உன் துரோகி எடுக்க முடிவே உன் வாழ்க்கையின் அடுத்த நொடியினை தீர்மானிக்கும் தெளிந்த மனதோடு முடிவெடு உன்னை ஒருவர் ஏமாற்றினான் என்று சொல்லிவிட்டு விலகிவிடு வாழ்வில் உயர்ந்துவிட்டு அவரை முன்பு தோன்று அதுவே சிறந்து செருப்படியாக இருக்கும் இந்த உலகில் எதிரிகள் குறைவு துரோகிகள் அதிகம் படித்தவர்கள் குறைவு நடிப்பவர்கள் அதிகம் பாசமும் நட்பும் குறைவு ஆனால் வேசம் அதிகம் நண்பன் நேருக்கு நேர் சொல்வான் எதிரி நாலு பேர் விமர்சிப்பவன் துரோகி இல்லாத நேரம் பார்த்து நம்மை பற்றி பேசுவான் உங்களுக்கான நாளைய துரோகி வேற யாருமில்லை இன்று உங்களோடு இருப்பவர்கள்தான் எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு உண்டு ஆனால் என்ன செய்தாலும் மன்னிப்பு கொடுக்கக்கூடாது ஒரே தவறுதான் துரோகம் யார் நம்ம எந்த இடத்தில் நிறுத்துகிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நிறுத்தி வைப்பதுதான் நமக்கு நாமே தரும் மரியாதையாகும் ஏமாற்றுபவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள் அவர்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை சொல்லி தரவில்லை இனிமேல் ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்று தந்திருக்கிறார் தேவை முடிந்ததும் நண்பன் துரோகி ஆகிறான் தேவை தொடங்கும் போது துரோகி நண்பன் ஆகிறான் இதுதான் உலகம் எனவே எவர் தேவைக்கும் நீ பழியாகாது எதிரி நிற்பவன் எல்லாம் எதிரியும் இல்லை தோளில் கை போட்டவனெல்லாம் தோழனும் இல்லை இதை உணர்ந்தவனுக்கு கவலை இல்லை துரோகங்களை எண்ணி எனவே துரோகத்தால் பாதிக்கப்பட்ட நாம் இனி மேலையாவது அந்த துரோகத்தையும் துரோகித்ததையும் எண்ணி கலங்கி நிற்காமல் கொஞ்சமாவது நமது வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்போம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள் பயனுள்ளதாக இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் அன்பான ஆதரவு தொடர்ந்து கொடுங்க மீண்டும் ஒரு பதிலில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்